ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Manivel channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள்லாம் சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆடி அமாவாசை மகாலிங்கம் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் தரிசனம் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
BCN
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாமக்கல் சைடு தான் நம்ம வந்துட்டு இருக்கோம்.
மனம் பாலோரும் பாவத்திலே நான் இயற்கை கரைச்சி அழைப்பு
மகாலிங்கம் போயிட்டு இருக்கோம். நம்ம சைலன்சர், காரோட சைலன்சர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வீக்காக தான் இருந்துச்சு. ஸோ இப்போ புது சைலன்சர் மாற்றிட்டோம். 5000 ஆச்சு.
உன் போல அழகில்ல.
நாங்கள் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து ஒரு 11:30 கிட்ட ஆயிடுச்சு நாங்கள் ரீச் ஆகிறதுக்கு. ஸோ மார்னிங் பார்த்தீங்கன்னா காலையில் எல்லோரும் பொங்கல் வச்சுட்ருக்காங்க. எல்லோரும் காலைல சீக்கிரமாக எழுந்தாச்சு. இதுதான் நாங்கள் தங்கியிருக்கிற தோப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்தே வந்து தானிப்பாறைக்கு வந்து பஸ்ஸு இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்பவுமே வருஷம் வருஷம் இந்த மாதிரி ஒரு தோப்பில் காட்டுக்குள்ளே இப்படி தான் எல்லாம் ஒரு ஃபேமிலியாக எல்லோரும் தங்கியிருப்போம். ரொம்ப ஜாலியான ஒரு ட்ரிப்பு. மாதம் மாதம் வர அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி தினங்களில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பெர்மிஷன் உள்ளே வர்றதுக்கு வந்து வனத்துறையினர் வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. அதில் ஆடி அமாவாசை வந்து ரொம்ப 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 ஸ்பெஷல். பஸ்ஸில் வந்து கால் வைக்க கூட இடம் கிடைக்காதுங்க, அந்தளவுக்கு கூட்டம் அதிகமாக இருக்கும். அமாவாசையில் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் வந்து தரிசனம் பண்ணுறாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா 3 டேஸ் வந்து கணக்கு வச்சுப்போம். 3 நாள் வந்து கோவிலில் தங்குவோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஊர்லேருந்து கிளம்பி வந்துட்டு கொஞ்சம் நம்ம எந்த தோப்போ அந்த தோப்புக்கு போய் ரீச் ஆகிட்டு அங்கே போய் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு நமக்கு தார்ப்பா எல்லாம் விரித்து நமக்கு நம்ம எல்லாமே கரெக்டாக வச்சுட்டு மறுநாள் பார்த்தீங்கன்னா விடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா பொங்கல் வைப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கறி சாப்பாடு தாங்க. நம்ம தோப்பில் ரீச் ஆனதுக்கப்புறம் நம்மளுக்கு நம்மளோட நெட்வொர்க் எதுவுமே வந்து வராதுங்க. ஃபோன் வந்து சும்மா ஃபோன் வச்சுக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா வந்து இங்கே டவர் எதுவும் கிடைக்காது. இது என் தம்பிங்க வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் தேய்ச்சிட்டு இருக்காங்க நாட்டுக்கு. என் பெரிய தம்பி மட்டும் தாங்க வரல. ஸோ அவனுக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால அவர் வர முடியல.
முகேஷ் இங்க பாரு.
சின்ன குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தவங்க ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. தோப்பில் இருக்கிற மோட்டர் பம்பில் குளிச்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இப்படி தான் துணியை வந்து ஒரு கயிறு கட்டி இப்படி தான் போட்டிருப்போம். பார்த்தீங்களா, எல்லோரும் மார்னிங் அழகாக ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அழகாக உட்காந்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எந்த ஃபெசிலிட்டிஸுமே கிடையாது நம்மளுக்கு. எல்லாமே வீட்டுக்கு நம்ம என்னென்ன தேவை எல்லாத்தையுமே நாங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போய்டுவோம். ஸோ இவங்க என்னோடய சிஸ்டர், எங்கள் அத்தை பொண்ணு, இவங்க எல்லாமே. நாங்கள் எங்கள் சித்தப்பா, சித்தி, அத்தை, மாமா அப்படின்னு எங்கள் ஃபேமிலி டோட்டலாக அப்படியே எல்லாமே போய் இந்த சாமி தரிசனம் போய் எங்கள் ஊரில் எல்லாமே போவோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து செகண்ட் டே. ஸோ பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து குளிச்சுட்டு மேக்கப் பண்ணி ரெடி ஆகிட்டாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்றைக்கி சாப்பிட்றதுக்காக தடபுடலாக வந்து நம்ம கறி சாப்பாட்டுக்காக வந்து எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் வந்து சமையல் பண்ணிகிட்ருக்காங்க. பார்த்தீங்களா, கறி எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. நம்ம சூப்பராக இன்றைக்கி நல்லா ஜம்முன்னு கறி குழம்பு வச்சு சூப்பராக சாப்பிட வேண்டியதுதான்.
இப்போ நம்ம தோப்பில் தங்குறதுக்கு 3 டேஸாக தங்குறோம் இல்லைங்களா? அதனால் தேவையான பொருட்கள் எல்லாமே நாங்கள் வீட்டிலேருந்து இங்கே எடுத்துகிட்டு போயிடுவோம். என்னென்ன பொருள் வேணுமோ எல்லாத்தையுமே யோசிச்சு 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 எங்கள் அம்மா தான் எடுத்து வச்சுட்டு இருப்பாங்க. தேவையான பொருட்கள் மசாலா ஜாமான் இது எல்லாமே வந்து அரைச்சி ரெடியாக வச்சுடுவாங்க. ஒவ்வொரு பொருளையும் அவங்க தான் வந்து ஒவ்வொன்றுக்கும் அழகாக பாக்ஸ் போட்டு அழகாக எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்பொழுது நம்மளுக்கு தேவையான அழகாக டக்கு டக்குன்னு வேகமாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த அடுப்புக்கிட்ட நிற்க சமைக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். எங்கள் அப்பா அம்மா தான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
தெரியாது.
ஸோ என் தம்பி பார்த்தீங்கன்னா இவர் தான் கடைசி தம்பி, செல்ல தம்பி எங்கள் வீட்டில் இவர் தான். பார்த்தீங்கன்னா கால் வாட்டிகிட்டு இருக்காரு. ஸோ என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இலை கட் பண்ணிகிட்ருக்காங்க சாரு. இங்கே பாருங்கள், எல்லாம் சூப்பராக எல்லாம் உட்காந்துட்டு ஒவ்வொரு வேலை செஞ்சுட்ருக்கோம். நான் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி சுட்டுட்டு இருந்தேன் காலைல டிஃபனுக்கு. கறி குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. சூப்பராக இருக்கும் சப்பாத்தி. பார்த்தீங்கன்னா பிளேஸ் பார்த்தீங்களா, நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்களா, இப்படி தான் சூப்பராக இருக்கா? இப்படி தான் நாங்கள் பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே அங்கங்கே ஒன்று கிடக்கும். எல்லாம் ஒரு அட்டைப்பெட்டியில் போட்டு என்ன பொருள் வேணுமோ எல்லாத்தையும் வச்சு. என் தம்பி, பெரிய தம்பி பொண்ணு இவங்க, ரெண்டாவது பொண்ணு. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. என் பெரிய தம்பிக்கு 2 பொண்ணு. இவங்க வந்து ஆதிரா, ரெண்டாவது தம்பிக்கு ஒரு பொண்ணு, மூணாவது தம்பிக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை. இங்கே பார்த்தீங்களா, நல்லா சாப்பிட்டுட்டு இது வந்து மூணாவது நாள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பொருள் ஒன்றா எடுத்து வச்சுருந்தாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து கிளம்பிட்டாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா தூறல் போடுச்சு. தூறல் போடும்போது ரொம்ப இருந்தோன்னா நம்ம கார்லாம் பதிஞ்சிரும் உள்ளே. அது ரொம்ப எடுக்கிறதே கஷ்டம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இது மாட்டிக்கிச்சு உள்ளே. ஏன்னா சகதியாகிடும் ரொம்ப. அதனால் வந்து உள்ளே தோப்புலேருந்து வெளியே போகிறதும் கஷ்டம். இதனால் ஒரு இது வந்து மாட்டிக்கிச்சு. ஸோ இப்போ எல்லாமே கிளம்பிட்டோங்க. ஒரு 3 o'clock கிட்டே எல்லாம் கிளம்பிட்டோம். மூணாவது நாளும் சாப்பாடு நல்லா சாப்பிட்டுட்டு கறி குழம்பு நல்லா கிளம்பியாச்சு. அதுக்கு தான் எல்லாம் பேக் பண்ணிகிட்ருக்காங்க. கொண்டு வந்த பொருள் எல்லாம் எல்லாருமே எடுத்து எல்லாம் அழகாக அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்புறதுக்கு முன்னாடி எப்போவுமே சுந்தர மகாலிங்கரை தரிசனம் பண்ணிட்டு தான் கிளம்புவோம். ஸோ அப்பா எப்பயும் மாதிரி அப்பா என்ன பண்ணிகிட்ருக்காங்க, சாமி கும்பிட்டுருக்காங்க. டோட்டலாக நாங்கள் எல்லாமே அழகாக நின்றுட்டுருக்கோம் சாமி கும்பிட்றதுக்கு. மனிதனாக பிறந்த நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தேவைகளுக்காக, ஒரு காரணங்களுக்காக, அல்லது நம்ம வேலையின் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இருந்த இடம், பிறந்த இடத்த விட்டுட்டு வேறு இடத்துல தான் போய் தங்குறோம். அங்கே புது மனிதர்கள், புது புது எல்லாமே புதுசாக இருக்கும். அனுபவங்கள் எல்லாமே புதுசாக தான் இருக்கும். ஒரு எப்பயுமே வந்து நம்ம ஊருக்கு வரணும் அப்படின்ற போது எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம் மனசில் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இந்த மாதிரி சமயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விசேஷமான டைமில், திருவிழாக்கள் டைமில், இந்த மாதிரி சமயத்தில் எல்லாம் ஒன்று கூடி ஒவ்வொருத்தவங்க ஒருத்தவங்க மனதில் இருக்கிறத பகிர்ந்துக்கிட்டு, நம்மளுடைய சந்தோஷத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டு, நம்ம பிள்ளைங்க நம்ம குழந்தைங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தவங்க வந்து எல்லாம் ஜாலியாக ஒன்றா விளையாண்டுக்கிட்டு அதில் இருக்கிற சந்தோஷம் வந்து எவ்வளோ கொடுத்தாலும் அதுக்கு மிகையாகாது.
ஹரஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவவும் நம சிவாய. சிவ சிவ ஹரனே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹரவும் நம சிவாய.
அனலே நம சிவாயம், அழலே நம சிவாயம் கனலே நம சிவாயம், காற்றே நம சிவாயம்.
புலியின் தோலை இடையில் அணிந்த புனித கடலே போற்றி.
உயிரும் உடலும் எப்படி இணைந்திருக்கோ அதே மாதிரி நம்முடைய அன்பும் செயலும் இணைந்திருப்பதா ஒரு நல்ல குடும்பத்துக்கு உதாரணம்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. வட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு, அடவாசம் மட்டும் போதும் கண்ணே காசு வேணும் என்னத்துக்கு.
மகாலிங்கத்துக்கு சதுரகிரி சுந்தர மகாலிங்கத்துக்கு சந்தன மகாலிங்கத்துக்கு தானிப்பாறை அரோகரா அரோகரா தானிப்பாறை கருத்தாவுக்கு சந்தன மகாலிங்கத்துக்கு அரோகரா அரோகரா.
அரோகரா, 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 அரோகரா.
கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மணியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.
ஹாய்
நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே சதுரகிரி சுந்தர மகாலிங்கத்தோட அருள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் நினச்சது எல்லாமே நிறைவேறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Manivel Channel சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். பாய், see you.